வணக்கம். இந்த வீடியோவில் மூன்று முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒன்று வந்து PM Kishan Samman நிதி திட்டத்தில் 18வது தவணை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது எந்த டேட்டுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அப்புறம் இந்த திட்டத்தில் 18வது தவணை வருமா வராதா, எலிஜிபிள் இருக்கா இல்லையாங்கிற ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷரி லிஸ்ட்டு புதுசாக அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க பேர்லாம் ஆட் ஆயிருக்கா இல்லையா, ஏற்கனவே இருக்கிறவங்க பேர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே நேராக இங்கே வந்துடும். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், 18வது தவணை வந்து 5 அக்டோபர் 2024 வந்துரும்னு போட்டிருக்காங்க. அந்தந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போது இந்த திட்டத்தில் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு now your status select பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேப்ஸா கொடுத்து கெட் OTP கொடுத்துருங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியலனா now your registration number அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதோட நம்பர் கொடுத்து கேப்ஸா கொடுத்து கெட் மொபைல் OTP கொடுத்துருங்க. இப்போது உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP number இந்த காலமில் கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்தாவே போதும், உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய பெயரும் இந்த இடத்துல ஷோ ஆகும். இதில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க அல்லது காப்பி பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. வந்துட்டு இந்த இடத்துல கூட உங்களுக்கு 5 அக்டோபர் 2024 ஹிந்தியில் இருக்குது. இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிவிடுங்க, போயிடும். இப்போ மறுபடியும் now your status select பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கேப்ஸா கொடுத்து கெட் OTP கொடுத்துடலாம். இப்போ ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP நம்பரை இந்த காலமில் எடுத்து கொடுத்துட்டு கெட் டேட்டா அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போது ஃபார்மர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இதில் எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா இது எல்லாமே க்ரீன் கலரில் இருக்குது. இதோட விவரங்கள் மறுபடியும் சொல்கிறேன். ஒருவேளை ரெட் கலரில் ஏதாவது காமிக்குது அப்படின்னா கீழே இன்எலிஜிபிலிட்டி இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான விவரங்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு land seeding, Aadhaar bank account seeding, eKYC இது எல்லாமே க்ரீன் கலரில் இருந்ததுன்னா பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு 18வது தவணை வந்து கண்டிப்பாக வந்துடும். ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அக்ரியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இப்போது பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு பெனிஃபிஷரி லிஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, பிளாக்கு, அதுக்கப்புறம் வில்லேஜ் இதெல்லாம் நீங்கள் வரிசையாக ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஏரியாவில் யார் யாரெல்லாம் பேமெண்ட் வாங்குறாங்க, 2000 ரூபாய் உதவித்தொகை யாரெல்லாம் பெற்று வருகிறார்கள் அப்படிங்கிற விவரங்களும் பார்க்கலாம். உங்களுடைய பெயர் இந்த லிஸ்ட்டில் இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே நம்பர் வரைய கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேஜாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ஆன்லைனில் ஈஸியாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இல்லைன்னா அக்ரி போய் பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.